Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு Maruti Suzukiயில் Ertiga தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக கண்டிப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து used car sales மற்றும் லோடு வண்டிகள் விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க வண்டி ஃபுல் இன்டீரியல் பார்க்கலாம். வண்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், Maruti Suzuki Ertigaனாலே தெரியும், எல்லா ஆப்ஷனுமே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல், மொபைல் கண்ட்ரோல்லாம் இருக்கும். ஆடியோ செட் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் செட் வச்சுருக்கு, நீட்டாக இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2022 தாங்க, 2022 மாடல் தான். வண்டி அவ்வளவும் மிகவும் தெளிவாக இருக்குது. வண்டி மிகவும் தெளிவாக புது வண்டி மாதிரி பக்காவாக இருக்குதுங்க. புது வண்டி மாதிரியே தெளிவாக இருக்குது. சரிங்களா? எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு, எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷோரூமில் வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். தெளிவாக நானும் உங்களுக்கு வீடியோவில் பொறுமையாக காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? வண்டி பார்க்க பல பலன்னு ஜென்னிலாக சூப்பராக இருக்குது. சரிங்களா? வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும், பொறுமையாக பாருங்கள், அழகாக காட்டுறேன். டயர்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 காசு கண்டிஷனில் இருக்குங்க. 4 டயருமே ஒரு 80 காசு கண்டிஷனில் கம்பெனி டயர் அப்படியே இருக்குதுங்க. கம்பெனி டயரு அப்படியே தெளிவாக இருக்குது. 2022 ஒரே ஓனரு. சரிங்களா? தெளிவான வண்டி. வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வண்டிக்கு லோனும் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்க ரெண்டே நாளில் லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு சேஃபாக. சரிங்களா? வண்டியும் நீட்டாக இருக்கும். நம்ம எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதேமாதிரி நீங்கள் லைவாக வந்து பார்க்கும்போதும் வண்டி அதே கண்டிஷன்லேயே இருக்கும். 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 12,65,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக நம்ம கம்மி பண்ணி வாங்கி.